நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை rhema evanjalikal mission என்கிற ஊழியத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். ஆண்டவர் இந்த நாளிலும் மிஷினரி பயணத்தை குறித்து நாம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வேதத்தின் அடிப்படையிலே மிஷினரி பணிகளை குறித்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல அஸ்திபாரம் போட்டேன். வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான். அவனவன் தான் அதன் மேல் இன்னவிதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் மிஷனரி ஊழியத்தை குறித்த ஒரு தெளிவான வரையறையோடு ஊழியத்திலே அவர் வருகிறார் என்பதை நாம் நிருபங்களிலே அறிந்து கொள்ளுகிறோம். இந்த அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கடவுளின் ஊழியத்திற்கென்று அவர் அழைக்கப்பட்ட பொழுது, அபிஷேகிக்கப்பட்ட பொழுது அவருக்குள்ளே ஒரு பெரிய தாகம் இருந்தது. ஆத்துமாக்கள் அழிந்து போகிறார்களே, அவர்களை யார் மீட்பார்கள்? ஒருவனாகிலும் கெட்டுப்போவது ஆண்டவருக்கு சித்தமில்லை. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற வார்த்தையின்படி ஒருவர் கூட கெட்டு போய்விடக்கூடாது என்கிறதான இந்த பணியிலே பவுல் அப்போஸ்தலனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆத்தும பாரம், அதை குறித்து ரோமருக்கு எழுதின நிருபத்திலே ஒன்பதாம் அதிகாரத்திலும் பத்தாம் அதிகாரத்திலும் நாம் தெளிவாய் கற்றுக்கொள்ள முடியும். அந்த ரெண்டு வசனங்களையும் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரத்திலே முதல் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் என் தேவனை நோக்கி நான் செய்யும் விண்ணப்பமுமாயிருக்கிறது.
இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய தாகம், என்னுடைய விருப்பம். அது எப்படி இருக்குதான் அவருக்கு? ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய மூன்று வசனங்களை வாசிக்கிறேன். எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மன வேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்கிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாயிருக்கிறது. மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புவேனே. ஆத்தும பாரத்தினுடைய எல்லையை பாருங்கள். இடைவிடாத வேதனை. வழி நெடுக மிஷினரி சரித்திரத்தை வாசித்து பார்க்கிறோம். எந்த மிஷினரியினுடைய சரித்திரத்தை எடுத்து நாம் வாசித்து பார்த்தாலும் ஆண்டவர் அவர்களை வாலிப வயதிலே அழைத்த பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு தாகம் உண்டானது. ஐயோ, மக்கள் அழிகிறார்களே என்கிற தாகம் உண்டானது. அந்த தாகத்தின் அடிப்படையிலே உருவானதான் மிஷினரி பணி. என் ஜனம் அழிகிறது. லண்டன் பட்டணத்திலே பிறந்த பல தேவ மனிதர்கள் ஆண்டவருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பொழுது குறிப்பாக இந்தியாவை குறித்த ஒரு பாரம் அவர்களுக்குள்ளே கடவுள் கொடுத்தார். அவர்கள் தங்களுடைய எல்லா காரியங்களையும் விட்டு விட்டு வந்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே the first missionary Abraham, Abraham தான் முதல் மிஷினரி. மிஷினரி பணி என்றால் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாய் ஆபிரகாமுடைய சரித்திரத்திலிருந்து அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். சொல்றாரு, ஏசாயால வாசித்திருக்கிறோம், அவன் ஒருவனாய் இருக்கையில், உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை பாருங்கள், அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணினேன். மிஷினரி பணிக்காய் அழைக்கப்பட்டவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மிஷினரி பணிக்காய் அழைக்கப்பட்டவர்களை அவர் பெருக பண்ணுகிறார். அன்றைக்கு மிஷினரிகளாய் வந்தவர்கள் இன்றைக்கும் மிஷினரிகளாய் வாழ்கிறவர்கள், அவர்களையும் அவர்கள் சந்ததியும் ஆண்டவர் கைவிடவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டிலே இருந்து இந்தியாவிலே மிஷினரி இயக்கங்கள் ஆரம்பித்தது. முதல் இந்திய மிஷினரி சங்கம் என்று ஐஎம்எஸ் என்று ஆரம்பிக்கப்பட்ட, பாளையங்கோட்டையிலே ஆரம்பிக்கப்பட்ட சுதேச மிஷினரி ஸ்தாபனம். கனம் வி எஸ் அசரியா அவர்கள் ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தின்படியும் ஆத்தும பாரத்தின்படியும் இந்த மிஷினரி பணியை துவக்கினார்கள். ஆந்திராவிலே துவக்கப்பட்டது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் தன் காலத்தில் முதல் ஆங்கிலிக்கன் இந்திய பேராயராய் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவர் நினைத்திருந்தால் இந்த தென் பகுதியிலே, வெள்ளாளன் பிறந்தவர், இந்த தென் பகுதியிலே ஒரு முதல் பேராயர் என்கிற பெயரோடு, இந்திய பேராயர் என்கிற பெயரோடு, தமிழன் முதல் பேராயராய் வந்தார் என்கிற பெயரோடு செல்வ செழிப்பிலே ஆடம்பரமாய் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் தான் பேராயராக லண்டன் மாநகரிலே அருள் பொழிவு பெற்றால் அவர் உள்ளத்திலே ஒரு ஆத்தும பாரம் இருந்தது. அவர் உள்ளத்திலே ஒரு தாங்கொண்ணா வேதனை இருந்தது. ஐயோ, என் தேசம் இருட்டில் அல்லவா இருக்கிறது. மிஷினரி பணிகளுக்கு மற்றவர்களை அனுப்புவதுதான் மிஷினரி இயக்க தலைவர்களுடைய வேலை. ஆனால் இவர் தன்னையே மிஷினரியாய் அர்ப்பணித்துக் கொண்டு ஆந்திராவுக்கு கடந்து சென்றார். நாம் வாழ்கிற இந்த காலத்திலே அருமையான அண்ணன் ஆர் ஸ்டான்லி அண்ணன் பிளஸ்ஸிங் யூத் மிஷன் என்று ஸ்தாபனத்தை உருவாக்கின ஒரு தேவ மனிதர். வாலிப வயதிலிருந்தே அவருக்குள் இருந்த பாரம், இளைஞர்கள் மேல் அவருக்கு இருந்த பாரம், இன்றைக்கு அவருக்கு முதிர் வயதானாலும் இன்னும் அந்த பாரம் குன்றாமல் அப்படியே அனல் விட்டு எரிந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான ஸ்டான்லி அண்ணன் அவர்கள் மிஷினரி அறைகூவல் கூட்டங்களிலே பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கூட்டமும் அவருக்கு வெற்றியான கூட்டம். ஒரு கூட்டம் கூட அவருடைய கூட்டம் தோல்வியான கூட்டம் அல்ல. கூட்டங்களிலே அறைகூவல் விடுகிறார். மிஷினரி பணிக்கு யார் போவீர்கள் என்று சொல்லி இளைஞர்களை கூவி அழைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அவருடைய உள்ளத்திலே ஒரு குரல், ஸ்டான்லி, நீ ஏன் மிஷினரியாய் போகக்கூடாது? மற்றவர்களை எல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறாயே, நீ ஏன் போகக்கூடாது? அந்த உணர்த்துதல் வந்த அந்த வினாடியிலே தன்னையும் மிஷினரியாய் அர்ப்பணித்து மனைவி பிள்ளைகளோடு மகாராஷ்டிராவுக்கும் கர்நாடகாவுக்கும் மிஷினரியாய் புறப்பட்டு போனார். ஸ்தாபனத்தில் தலைவர் அவர்தான். அவ்வளவு நிர்வாக பொறுப்புகளையும் பார்த்து கொண்டிருந்தவர். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். இன்றும் நம் நடுவிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
எனக்கு அருமையானவர்களே, மிஷனரி பணி என்பது தாங்கொண்ணா பாரம், ஆத்தும தாகம், ஆத்தும தாகம். ஒரு மனிதன் ஆண்டவருக்குள்ளே மெய்யாகவே வரும் பொழுது இந்த தாகம் எல்லாருக்குள்ளேயும் ஊற்றப்படும். இந்த தாகம் இல்லாதவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்ல. அழைக்கப்பட்ட புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே அழைக்கப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட அத்தனை பேருமே மிஷினரிகள். இந்த மிஷினரி என்பதற்கு ஆர் ஸ்டான்லி அண்ணன் ஒரு வரையறை கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து இல்லாத ஒவ்வொரு இதயமும் அது மிஷினரி பணித்தளம் தான். இயேசு கிறிஸ்து இருக்கிற ஒவ்வொரு இதயமும் ஒரு மிஷினரி என்றால் நாம் அத்தனை பேருமே மிஷினரி தான். இந்த மிஷினரி பணியினுடைய முதல் காரியம் இடைவிடாத துக்கம், மிகுந்த வேதனை, மிகுந்த வேதனை, இடைவிடாத துக்கம், இடைவிடாத துக்கம். நம்முடைய மிஷினரிகள் அப்படித்தான் அயல் தேசங்களிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார்கள். யாரோ மதம் மாற்ற சொல்லி பணம் கொடுத்து அனுப்பினார்கள் என்பதெல்லாம் கட்டுக்கதை, பொய், சாத்தானுடைய பொய்கள் அவைகள். ஆத்தும பாரத்தால் நிறைந்தவர்களாய் இந்தியாவுக்கு வந்தார்கள். ஆத்தும பாரத்தால் நிறைந்திருந்தார்கள். ஃபர்ஸ்ட் மிஷினரி ஆபிரகாமை நீங்கள் பாருங்கள். பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் ஜனத்தையும் உன் குடும்பத்தையும் விட்டு புறப்படு. மிஷினரி பணியினுடைய முதல் காரியம் நமக்குள் வருகிற ஆத்தும பாரம், வேதனை என்று சொன்னேன். இந்த ஆத்தும பாரமும் வேதனையும் வரவில்லை என்றால் இயேசு நமக்குள்ளே இல்லை என்று பொருள். இயேசு நமக்குள்ளே இல்லை. இயேசு ஒரு மனிதனுக்குள்ளே இருந்தால் அந்த மனிதனால் அங்கே வேதனை இல்லாமல் இருக்க முடியாது. அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காய் கதறாமல் அந்த மனிதனால் இரவு தூங்க முடியாது. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், என்றாலும் தேவ கிருபையினாலே நாம் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார் இயேசு. எல்லா மனிதர்களுடைய பாவங்களையும் தன்மேல் சுமந்து கொண்டு அந்த வேதனையின் உச்சத்திலே வந்து நின்றார் இயேசு.
அவருக்குள்ளே எத்தனை ஆத்தும பாரம். அதற்காக தன் உயிரையும் கொடுத்தார். சொட்டு சொட்டாய் ரத்தம் சிந்தினார். அவர் சிந்தின ஒவ்வொரு துளி இரத்தத்திலும் அந்த ஆத்தும பாரம், அந்த வேதனை இருக்கிறது. அந்த இரத்தம் என்மேல் இருக்கிறது என்றால், அந்த இரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்டீர்கள் என்றால், அந்த ஆத்தும பாரம் எங்கே? ஆண்டவருடைய இரத்த துளிகள் நம்மேல் விழுந்து நம்மை அவர் கழுவி இருப்பது உண்மையானால், அந்த இரத்தத்துக்குள் இருந்த அந்த ஆத்தும பாரம் எங்கே? ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து சொன்னார், எல்லாவற்றையும் விட்டு புறப்படு, எல்லாவற்றையும் விட்டு புறப்படுடைய பழைய பழக்க வழக்கங்கள், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாய் அல்லது எந்த இனத்தை சேர்ந்தவர்களாய் அல்லது எந்த நிறத்தை சேர்ந்தவர்களாய் அல்லது எந்த மொழி பேசுகிறவர்களாய் இருந்தாலும் பரவாயில்லை, அதையெல்லாம் விட்டு விட்டு நீ புறப்படு. கிராஸ் கல்ச்சர் மிஷனரி பணியினுடைய அடுத்த காரியம்தான் முகந்தெரியாத ஆத்துமாக்கள், இனம் புரியாத மக்கள், தெரியாத மொழி, தெரியாத கலாச்சாரம், வித்தியாசமான மக்கள் கூட்டம், அவர்களுக்கு நடுவிலே போய் பணி செய்வது. பிரியமானவர்களே, இந்தியாவுக்கு வந்த எந்த ஒரு மிஷினரியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்கள் கிராஸ் கல்ச்சரில் வந்தாங்க. மொழி தெரியாமல் தான் வந்தார்கள். அவர்களுக்குள் இருந்ததெல்லாம் ஆத்தும பாரம், ஆத்தும பாரம். என கண்பானவர்களே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு பரிசுத்தவான்களாய் ஒவ்வொரு மிஷினரியினுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பார்க்கிறோம். வருகிற சனிக்கிழமை கர்த்தருக்கு சித்தமானால் நாம் அடுத்த ஒரு மிஷினரியினுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போகிறோம். அதற்கு இடையிலே நாம் அத்தனை பேருமே மிஷினரிகள் என்கிற செய்தியை வேதனையோடு ஆண்டவர் எனக்கு தந்த பாரத்தோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறீங்களா? அந்த வேதனையின் இரத்த துளி நம்மேல் இருக்கிறதா? இப்பொழுதே அவரிடத்துல கேட்போம், ஆண்டவரே, நீர் சிலுவையில் சிந்தின இந்த இரத்த துளி என் பாவங்களை கழுவி என்னை சுத்திகரிக்கிறது. என் பாவங்களை கழுவி என்னை சுத்திகரிக்கிற அந்த இரத்தத்துக்குள் இருக்கிற ஆத்தும பாரமும் தாகமும் எனக்குள்ளே நிறைவாய் ஊற்றப்பட வேண்டும். நானும் பவுலை போல, ஆபிரகாமை போல, இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிஷினரியாய் இருக்கிற ஆர் ஸ்டான்லி அண்ணன் போல, ஆண்டவருடைய ஊழியத்தை நான் செய்ய வேண்டும். கண்களை மூடி இருக்கிற இடங்களிலே இந்த ஆத்தும பாரத்தை, இந்த மெய்யான ரட்சிப்புக்காய் ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. என்றாலும் தேவ கிருபையினாலே நம் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தீர் என்று வாசிக்கிறோம். அந்த வேதனையின் இரத்தம், எங்கள் பாவங்களை முற்றுமுடிய கழுவுகிற அந்த பரிசுத்த இரத்தம், அந்த இரத்த துளிகள் அணு அணுவாய் எங்கள் மேல் இப்பொழுது இறங்கட்டும் ஆண்டவரே. அந்த இரத்தத்துக்குள் இருக்கிற ஆத்தும பாரமும் வேதனையும் ஆண்டவரே, மக்களை ஜனங்களை குறித்ததான தாகம் எங்களுக்குள்ளே இறங்கி வரட்டும் அப்பா. ஐயோ, என் ஜனம் அழிகிறதே, யார்தான் போவார் எனக்காக என்று பாடுகிறோமே ஆண்டவரே. தாகம் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும், பவுல் அப்போஸ்தலனுக்குள் இருந்த அந்த தாகம், ஆர் ஸ்டான்லி அண்ணனுக்குள் இருக்கிற அந்த தாகம், ஆபிரகாமுக்கு நீர் கொடுத்த அந்த தாகம், வில்லியம் கேரி, கனம் ராக்லன், நாங்கள் தியானித்த ஒவ்வொரு மிஷனரிகளுக்குள்ளும் இருந்த தாகம் இப்பொழுது எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் வரட்டும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் வரட்டும். ஆசீர்வதி, காத்துக்கொள், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.